இந்த மாதிரி விபத்து நடக்கக்கூடாதுன்றது இது வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு
இது ஒரு அவேர்னஸா இருக்கணும் சார்.
அவேர்னஸாக இருக்கணுன்றது தான்.
ஏன்னா மீண்டும் இப்படி ஒரு செயல்பாடு வரக்கூடாது. ஏன்னா உயிர் வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. ரெண்டாவது, நம்மளுடைய தொழிலுக்கு முதுகெலும்பே டிரைவர் தான். இப்போ டிரைவர் உயிருக்கு ஆபத்து, உயிருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தா வண்டி ஓட்ட யாரும் வரமாட்டாங்க.
வர மாட்டாங்க.
நீங்க வந்து நீங்களும் பாக்ஸ் வச்சுட்டு வந்தா நாங்களும் வண்டி வச்சுன்னு இருக்க வேண்டியதுதான். அவங்களுடைய உயிருக்கு ஒரு பாதுகாப்பு நிச்சயம் நீங்க பண்ணி தான் ஆகணும். இதுக்கு நீங்க என்ன அமௌண்ட் கொடுக்குறீங்கன்னா அப்போதான் உங்க சைட்ல வேலை செய்யறவங்களும் ஒரு பாதிப்பு இருக்கும். ஒருத்தர் உயிர் வந்தா இவ்வளவு பெரிய தொகை தர வேண்டியது இருக்குது, நம்ம கவனமா வேலை செய்யணும், நிர்வாகத்தால இவ்வளவு பெரிய தொகை கொடுக்கறது கஷ்டமா இருக்கும் அப்படின்னு வேலை செய்யறவங்க ஒரு பயம் இருக்கும். நீங்க ஒரு இந்த பிரச்சனையை சாதாரணமா முடிச்சுட்டீங்கன்னா நாளைக்கு ஒரு கிரைன் ஆப்ரேட்டர் அவன் இஷ்டத்துக்கு இழுப்பான் போடுவான், எதனா ஒண்ணு ஆகும். ஏன்னா எல்லாரும் மனுஷன்தான், நீங்களும் நானும் மனுஷன்தான். அதுக்கப்புறம் தான் அதிகாரி, ஓனரு, டிரைவர். தனி மனிதனுக்குரிய பாதுகாப்பு எல்லாருக்கும் அவசியம். நீங்க அதை நிச்சயம் செஞ்சு தரணும்.
சேஃப்டி ரெக்குயர்மெண்ட்ன்றது உங்கள் சைடில் வந்துட்டு அதிகமாகவே இருக்குது. சேஃப்டி is மஸ்ட்டுன்றதை நீங்கள் சொல்கிறீங்க. எங்கள் ஓட்டுநர் வந்துட்டு உள்ளே வரும்போது ஏதாச்சும் சின்ன ஒரு இன்சிடென்ட் வந்தால் கூட பெனால்ட்டி போடுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க.
இப்போ இல்ல ஒரு சை
ஸோ அதுக்கான பெனால்ட்டியும் டிரைவர் கட்டுறாங்க, இல்லை ஓனர் கட்டுறாங்க. இது மாதிரி நிகழ்வு டெய்லி டெய்லி நடக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் இது வந்துட்டு எவ்வளோ பெரிய இன்சிடென்ட். அப்போ சேஃப்டின்றது எங்கே போச்சு? ஏன்னா டிரைவர் கீழே இறங்கக்கூடாதுன்றது உங்களுடைய ரூல்ஸ். அப்படி டிரைவர் கீழே இறங்கக்கூடாதுன்னா வண்டியில இருந்த டிரைவருக்கு இந்த நிலைமைன்னா அப்போ என்ன உங்களுடைய சேஃப்டி இருக்கு?
இன்னொன்னு, இப்போ ஒரு டிரைவர் கீழே எகிரி குச்சி தப்பிச்சதுனால அவர் உயிர் தப்பிச்சாரு, இல்லைன்னா அவரும் டெத் ஆயிருப்பாரு.
அவர் இல்லைன்னா அவரும்
இப்ப அது ஒரு பிரச்சனை.
அவர் வந்திருக்காரு.
என்ன ரெண்டாவது, உங்க இப்ப ஏதாவது சைக்ளோனு இல்லை புயல் மழை ஜோன் பெஞ்சுது, இல்லை நைட் டைமு அது மாதிரி ப்ராப்ளம் அதெல்லாம் ஒண்ணுன்னா நம்ம அதெல்லாம் பண்ணலாம்.
டிரைவரை ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்.
இது வந்து ஓரளவுக்காவது டிசி மூவ் பண்றவங்க கீழே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யணும். ஆனா விபத்து நடந்துச்சு.
இந்த பேமெண்ட் வந்து ஒரு டிரைவர் இழப்புக்கு வாங்கி கொடுத்தோம். எங்கள் டிரைவர் சைடில் காலையிலேருந்து நான் பேசி இது வரைக்கும் அப்படியே அப்படியே நிப்பாட்டினது வந்து இங்கே மட்டும் தான் நிப்பாட்டி வச்சிருக்கு. இப்போ வந்து நம்மளோட பேச்சுவார்த்தை உடன்பாடுக்கு ஓகேன்னா டிரைவர் வந்து அவங்கவுங்க வேலைகளுக்கு அடுத்த லெவலுக்கு தலைவர் சொன்னதான் அவங்கள வண்டி எடுப்பாங்க. தலைவர் வார்த்தைகள் தான் இருக்கு. இப்போ என்ன விஷயம்னா, வள வள சொல்ல சொல்லலாம் ஒன்றும் இல்லை சார். ஃபேமிலியில் பாடி இருக்கு, இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் வந்துருச்சு. பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அவர் இன்னும் ஒரு முப்பது வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தாருன்னா என்ன ஏர்னிங் வருமோ அதை கனெக்ட் பண்ணி எல்லாம் டிரைவர்கிட்டலாம் பேசிட்டு, உங்கள் டெர்மினல் மட்டும் பேசல, சென்னை துறைமுகத்தில் அங்கே இருக்கிற டிரைவரெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப்பில் பேசுகிறாங்க. மினிமம் ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க அந்த குடும்பத்துக்கு. ஃபிஃப்டி லேக்ஸ் வந்ததுன்னா பண்ணலாம் சார்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நிறுவனம் கரெக்டா சார்?
அது உங்க வண்டி சொல்லுவாங்க.
ஒரு ஒன் is to ஒன்று மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணி பேசி முடிச்சோம். அதே போல் இங்கே இருக்கிற டெர்மினல்லையும் சரி, காமராஜர் துறைமுகத்துலையும் சரி, காட்டுப்பள்ளி துறைமுகத்திலும் சேம் ப்ராப்ளம் தான் இருக்குது. ஆப்ரேட்டர் ஷார்டேஜ், எல்லாம் ஜூனியர் பசங்க தான் இருக்காங்க. இது மாதிரி ஜூனியர் பசங்க இருக்கும்போது ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ் டியூட்டி பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் இல்லாமல் இன்னைக்கு நடந்த நிகழ்வு வந்து இனிமேல வந்து இருக்கக்கூடாதுன்னு தான் வந்து டெய்லி ஆண்டவனை பிரார்த்திக்கணும். இது எதிர்பாராமல் நடந்தது தான். அதே போல் இன் ஃபியூச்சரில் வந்து நீங்கள் ஆர்டிஜி ஆப்ரேட்டர் நல்ல சீனியர் ஆப்ரேட்டராக போட்டிங்கன்னா தான் தொழில் நடத்த முடியும். இப்போ வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்து எல்லா வேலை நிறுத்தத்துக்கு வந்துட்டாங்க. வேலை நிறுத்தம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் டெர்மினல் மட்டும் கிடையாது, காட்டுப்பள்ளி டெர்மினல் சரி, சென்னை டெர்மினலுக்கும் வண்டி நிப்பாட்டுறதுக்காக எல்லா டிரைவரும் சங்க தலைவர் மூலமாக ஒரு சங்க தலைவர் மூலமாக சங்க தலைவர் வந்து பேசியிருக்காரு.
ரெடியா இருக்காங்க.
என்ன எதுன்னு அந்த துறைமுகத்தில் பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருக்காங்க, என்னன்னு பேசிட்டு சொல்கிறேன்ட்டு. இப்போ இன்னைக்கு நடந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா காம்பன்சேஷன்ன்றது வந்து உங்கள் நிறுவனத்துக்கு தேடி நாங்கள் வந்துருக்கோம். என்ன நீங்கள் காம்பன்சேஷன் பண்ணுறது மைண்ட் மனநிலையில் இருக்கீங்க?
இந்த பாஸ் போனா ஆர்டிஜில வேலை செய்ய ஆர்டிஜி ஓடுறவங்க எத்தனை வருஷம் சர்வீஸ், அவங்களோட டீட்டெயில் எதுவுமே எதனா இருக்குது அவங்க கிட்ட எல்லாம் வச்சிருப்பீங்களா நீங்க? எத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று மீட்டிங் போனப்ப எங்கிட்ட ஆர்டிஜி ஆர்டிஜி ஆப்ரேட்லாம் ஃபாரின் போயிட்டார், அதுக்கு நீ எதுக்கு நடத்துறேன்னு சொல்லி வாதம் பண்ணி சண்டை போடுறோம்.
இன்னைக்கு இங்கே இருக்கிற ஆப்ரேட்டருக்கு யாருக்கும் லைசன்ஸ் கிடையாது.
இல்லை சார், இப்போ ஒரு சர்வீஸ் முப்பது வருஷம் இருக்குது சார் அவருக்கு. அதுக்கு முன்னாடி காம்பன்சேஷன் பற்றி கேட்டு நம்ம அவங்க கலந்துரையாடல் நம்ம அப்புறம் ஃப்ரீயாக பண்ணலாம்.
ஆமா, பேசி முடியுங்க.
இது அவங்க இறந்தவங்களுக்கு உண்டான காம்பன்சேஷன் பண்ணலாம்.
ஆமா, அதை பார்த்தீங்கன்னா பட்டுன்னு பேசி முடியுங்க சார்.
அதுக்கு உண்டான இது பண்ணலாம். இப்போ அவர் ஃபேமிலிக்காக அவர் இது இது பண்ணுறாரு. அவர் நீங்கள் பார்த்து எல்லாம் பண்ணி என்ன பண்ணுறது?
அந்த ரத்த உணவு இன்னும் காயில அப்படியே இருக்குது, பார்க்கும் போதே அவ்வளவு வயிறு எரியுது
சரி சார், நாங்கள் தான் பேசிட்டு இருக்கோம். நீங்கள் பேசுறேன், நான் காலையில இருந்து உங்ககிட்ட பேசிட்டு தான் இருக்கேன், ஃபோனில் பண்ணிட்டு தான் இருக்கோம். Almost four to five hours ஆயிடுச்சு. நான் உங்ககிட்ட கம்யூனிகேஷன் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் அப்படியே டிக்ளேர் பண்ணிட்டேன், நீங்கள் தான் சொல்லணும்.
என்ன பண்ண முடியுமா சொல்லுங்க. நீங்க வாயை திறந்து சொன்னாதான் நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை போக முடியும்.
இல்ல, இது ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட நாங்கள் அந்த டிமாண்ட் இது பண்றோம். நாங்கள் இப்போ நாங்கள் நாங்கள் டைரக்டாகவும் அதான் நினைக்கிறோம். நாங்களும் ஒரு வெண்டார் தான் இங்கே, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நாங்களும் ஒரு வெண்டார், நாங்களும் உங்களை மாதிரி ஒரு இதுதான் வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
சார். புரியுது சார், நீங்க வந்தாருன்றது எங்களுக்கு தெரியும்.
அதனால அது என்னன்றது
டைரக்டா யார் எந்த கம்பெனில சார் இப்ப தொண்ணூத்தொன்பது வருஷத்துக்கு நீங்க அக்ரிமெண்ட் தான் போட்டிருப்பீங்க.
டைரக்டா இல்ல,
யாரு டைரக்டா உங்க இல்ல சார்.
எங்களே எங்களுக்கு இல்ல, எங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வருஷம்லாம் இல்ல, எங்களுக்கு நாங்களே வந்து இதுக்கு வெண்டார் தான். ஆப்ரேஷன்லாம் நாங்க தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இருங்க, பேச சொல்லுங்க சார். ஆ
ஏன்னா நாங்களும் டேரக்டா தான் நின்னாலும் நாங்க இது இல்லை, நாங்க வந்து தனியா இன்னொரு நிறுவனம். இப்ப உங்களுக்கு தெரியுமே எல்லாமே சப்கான்ட்ராக்ட் ஆயிடுச்சு. நாங்களும் ஒரு சப்கான்ட்ராக்ட் தான். விபத்து நேர்ந்துச்சு. சரி, நீங்க ஒரு தொகை சொல்லியிருக்கீங்க. இப்ப எங்களுக்கும் மேல இடத்துல நான் நான் வந்து ஒரு நடுவுல இருக்க ஒரு மிடில் மேன். நான் உங்ககிட்ட பேசி பேசிட்டு
நீங்க உடனே அவங்க கிட்ட பேசிட்டு வாங்க, பேசிட்டு வாங்க, தகவல் சொல்லுங்க.
பேசி ஒரு முடிவு சொல்லுங்க.
என்னன்றதை இது பண்ணி நம்ம
தகவல் சொன்னீங்க, தகவல் சொல்லுங்க.
ஆ, ஒரு முடிவு சொல்லுங்க. சுமூகம்.
நம்ம அசோசியேஷன் செயலாளர், நம்ம ஓனர் அசோசியேஷன்
ரைட் தான், ரைட் தான்.
இது வந்து டிரைவர் அசோசியேஷன் சார், அவர் தான் தலைவர்.
அவர் தலைவர் அவர் தான்.
சரி, விபத்து நடந்துருச்சு, அடுத்தது என்ன பண்ணலாம், என்ன இது பண்ணலான்றதை நம்ம பேசி முடிவு எடுத்து அடுத்தது இது பண்ணலாம்.
இப்போ இறந்தவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன சின்ன பிள்ளைங்க தான், ஒரு வயசு ஒன்றரை வயசு தான் சொன்னாங்க. போன வாரமாக தான் பசங்க காது குத்தே முட்டை அடிச்சிருக்காங்க. இது நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் இருந்திருந்தா இன்னும் முப்பது வருஷம் அவர் உழைச்சி அவர் சம்பாதிக்கிற விஷயம். இப்போ ஒரே நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிருச்சு. நீங்கள் அவங்க ஒரு பொட்டல் கார்டில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பேக் சப்போர்ட் எதுவுமே கிடையாது. இவரோட வருமானம் தான் அவங்க குடும்பத்துக்கு. நாங்கள் ஒன்றே இல்லை, இந்த எம்டிஆர்லேயே வந்து எஸ்ஆர்எஸ் கார்டில் கேள்விப்பட்டிருப்பீங்க. எலக்ட்ரிக் ஷாக்கில் இறந்ததுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா வாங்கி கொடுத்தோம் எம்டிஆரில். அடுத்து அந்த எம்பைசர் பிளேட்டில் வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வாங்கி கொடுத்தோம், டிரைவர் தான். இது வந்து ஒரு பெரிய நிறுவனம், ஒரு பெரிய ஹேண்ட்லிங் யூஸ் பண்ணுற இடத்துல நீங்கள் எவ்வளோ சேஃப்டி வச்சுருக்கணுமோ அவ்வளோ சேஃப்டி உங்கள்கிட்ட இருக்கும். அந்த சேஃப்டி இருக்கா இல்லையா, அது மீறி என்ன ப்ராப்ளம்ன்றது உள்ளே போனால் தான் அதோட நிகழ்வு என்னன்னு தெரியும். ஒரு சிம்பிள் அண்ட் ஃபேக்டாக சொல்கிறோம். இந்த துறைமுகத்துக்கு மட்டும் அந்த பாதிப்பு கிடையாது. இங்கே இருக்கிற நாலு துறைமுகத்தில் அந்த பாதிப்பு இருக்குது. நேற்று கூட சென்னை துறைமுகத்தில் அந்த மூணு நாங்கள்லாம் மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணோம். அங்கேயே சேம் ப்ராப்ளம் தான். ஆர்டிஜி ஆப்ரேட்டர் வந்து சரியான எக்ஸ்பீரியன்ஸ் ஆப்ரேட்டர் கிடையாது. பதிமூணாயிரம் பாஞ்சாயிரம் தான் வந்து சிடிபியில் வேலை செய்கிறாங்க. அதனால் வந்து லேபில் ஒர்க் பண்ணுற ஆப்ரேட்டர்லாம் வண்டி விட்டு போயிடறாங்க ஆர்டிஜி. இதே பக்கத்தில் இருக்கிற துறைமுகத்தில் வந்து அறுபதாயிரம் எழுபதாயிரம்.